கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்லுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தனங்களில் எல்லாம் அப்ப குறைவையும் கட்டளையிட்டேன். நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் பல்லுக்கு ஓய்வை. பல்லுக்கு ஓய்வுனா என்ன? நான் நல்லா தின்னுபிட்டேன் ஐயா, இப்போ எனக்கு சவைக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை அப்படிங்கிறது அல்ல. சவைப்பதற்குரிய பொருட்கள் இல்லை, அப்பம் குறைவு அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அதாவது உணவு கிடைக்காமல் வரக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையெல்லாம் ஏன் வருகிறது? வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கட்டளையிட்டேன். எதுக்காக? நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். இளையகுமாரன் வாழ்க்கையில இது நடந்துச்சுது. பல்லுக்கு ஓய்வு போல எதையும் திங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட நிர்பந்தமான நிலை வரும் பொழுதெல்லாம் நீங்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் நான் திரும்ப வேண்டும். கர்த்தரிடத்தில் நாம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செழிப்பை கட்டளையிடுகிறார், அனுதின தேவைகளை கட்டளையிடுகிறார், ஆச்சரியமாக வழி நடத்துகிறார். இந்த குறைச்சலான வாழ்க்கையெல்லாம் வருவதற்கு என்ன காரணம்? நீங்க கர்த்தரிடத்துல திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் காரணம். கையில காசு இருக்கிற வரைக்கும் இளையகுமாரன் தன்னுடைய தகப்பனாரை நினைக்கவே இல்லை. மனம் போன வாழ்க்கை. ஒரு சூழல் வந்தது, ஒன்னும் திங்க முடியாத நிலை. அப்போ அவன் தன்னுடைய தகப்பனை நினைத்தான். நல்ல நேரம் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவன் தகப்பனிடத்தில் திரும்பி விட்டான். ஆண்டவர் இதை எதிர்பார்க்கிறார். இந்த குறைச்சலான காரியங்கள் வரும் பொழுதெல்லாம் நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப பழகிக் கொள்வோம். நல்ல ஆண்டவரே, நெருக்கமான நிலைகள் வரும் பொழுது எங்களை உய்த்து ஆராய்ந்து உம்மிடம் திரும்புவதற்கு தேவையான பலன் தந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.